மருத்துவமனையில் வைத்தியரிடம் வைத்தியம் பெற்று வரும் தமிழக முதல்வர் அம்மா Jeyalalitha அவர்களின் உடலில் இரத்தத்தில் கிருமி தொற்று ஏற்பட்டிருப்பதாகவும் அதன் காரணமாக முதலில் காய்ச்சல், அதைத் தொடர்ந்து நீர்ச்சத்து இழப்பு, இவ்வாறு நோய் பாரதூரமடைந்து வருகின்றது. டெல்லி சிறப்பு வைத்தியர் முதல் london சிறப்பு வைத்தியர் வரை அனைவருமே தம்மால் முடிந்த வகையில் முயற்சி செய்து வருகின்றார்கள். ஆனால் இந்த சமயத்தில் thamizhachi அவர்கள் புதிதாக ஒரு புதிரை கிளப்பியிருக்கின்றார்கள். அது என்னவெனில், முதல்வரின் உடல் நிலையிலோ இரத்தத்திலோ எந்த பிரச்சனை இல்லை எனவும், இவை அனைத்துமே முதல்வருடன் தோழமையில் இருப்பவர்கள் பிளான் செய்து முதல்வருக்கு தவறான மருந்தை கொடுக்க வைக்கப்பட்டு அந்த மருந்தின் மூலமாக ஏற்பட்ட விளைவுகளே இவை அனைத்தும் என கூறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு வைத்தியர் ஒருவர் இந்த வைத்தியத்தை பற்றி ஆராயவும் சரியான முறையில் வைத்தியம் நடக்கின்றதா என்று கவனிக்கவுமே நாங்கள் வந்திருக்கின்றோம். அது தவிர்த்து அவரின் இரத்தத்தில் இப்பொழுது கிருமி தொற்று ஏற்பட்டுள்ளது, அதனால் நீர்ச்சத்து குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. இவை அனைத்தையும் சரியாக கண்டுபிடித்து வைத்தியம் அளித்தால் கண்டிப்பாக விரைவில் முதல்வர் குணமடைவார் என்று கூறப்பட்டதாக அந்த நாளிதழ் தெரிவிக்கின்றது. இவை அனைத்தும் இவ்வாறு இருக்கையில் thamizhachi புதிதாக இன்னொரு பிரச்சனையையும் தொடங்கியிருக்கின்றார். ஐயா அப்துல் கலாம் அவர்களின் மரணத்தை கொலை எனவும் அவரின் உடலில் கிருமிகள் செலுத்தப்பட்டு அதன் மூலமாகவே அவர் இறந்தார் எனவும், அதே போன்று அம்மா Jeyalalitha அவர்களுக்கும் நடைபெற இருப்பதாக புதிதாக ஒரு பிரச்சனையை கிளப்பியிருப்பதாகவும் கூறப்பட்டு வருகின்றது. ஆக மொத்தத்தில் அனைவருமே பிரபல்யமாவதற்கு ஆசைப்படுகின்றோம். ஆனால் பிரபல்யமானால் எங்கள் மரணத்தை கூட மற்றோர் நிர்ணயிக்கும் நிலை ஆகிவிடுமோ என்று பயமாக இருக்கின்றது. போலிகளும் பொய்களும் புகைமூட்டமாக கண்ணை மறைக்கும், ஆனால் நீண்ட நாள் நீடிக்காது. அதனால் காத்திருப்போம். உண்மை கண்டிப்பாக வெளிச்சமாக வெளிவரும். வெளிவரும் வெளிச்சம் எங்கள் சேனலில் பிரகாசமாக ஒளிரும். அதை பார்ப்பதற்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.